ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். காலையிலே எழும்பி வலிக்கிட்டுட்டு நானும் லோஜனும் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்களேன்னு சொன்னால், நானும் லோஜனும் ஒலிவில் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு போகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு இங்கிலீஷ் டிப்ளமா கோர்ஸ் உண்டு இனி வார ஒரு 2 வருஷத்துக்கு தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். இங்கிலீஷ்ன்றது நம்மளோட லைஃபுக்கு ரொம்பவே முக்கியம் இல்லையா? அதனால தான். அப்போ காலையிலே ஃபுல்லாக எல்லாம் ரெடி ஆகிட்டு போயிட்டு ஒலிவில் ரீச் பண்ண உடனே பக்கத்தில் இருக்கிற சாப்பாட்டு கடையில் லோஜன் எனக்கு 2 மைலோ ஜூஸ் அண்ட் கறி ரொட்டியும் வாங்கி தந்திருந்தார். நான் சாப்பிட இல்லை. அப்போ நான் போகிற வழியிலேயே ஜூஸை குடிச்சிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணேன். இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றதுனால நிறைய கோர்சஸ் இருக்கும் போல் கேம்பஸில். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இறங்கி கொண்டிருந்தாங்க. உடனே அவங்கள எல்லாரையும் ஏற்றிட்டு அந்த ஆட்டோக்காரர்கள் கேம்பஸுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. தூரம் தானே ரோட்டில் இருந்த கேம்பஸ். அப்போ அவங்க ஆட்டோவில் ட்ராவல் பண்ணி கொண்டிருந்தாங்க. இதுக்கிடையில் நான் ஜூஸையும் குடிச்சிட்டு அந்த faculty of arts and culture அந்த ஆடிட்டோரியமில் தான் எங்களுக்கு நடந்தது. ஸோ அங்கே போனோம். நான் போகும் பொழுது நிறைய பேர் வரையில, கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அப்போ லோஜன் என்னை விட்டுட்டு போயிட்டார். இப்படியா வந்து ஒரு 1 hour வந்து அவங்க ஸ்பீச் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் நிகழ்வு அப்படின்றதுனால கொஞ்சம் ஸ்பீச் இருந்தது ஒரு 1 hour. அதுக்கு பிறகு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் தந்திருந்தாங்க, ஜூஸ் ஒன்று தந்திருந்தாங்க. அதையுமே குடிச்சிட்டு மற்ற ஹாலுக்குள்ளே போயிருந்தோம். அது லைக் கிளாஸ் ரூம் மாதிரி இருந்தது. அங்கே போயிட்டு ஐடி கார்டு கொடுத்து நம்மளுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு 2 பேர் லெக்சர்ஸ் வந்து நம்மளுக்கு லெக்சர்ஸ் எடுத்தாங்க. அதில் ஒருத்தர் குயிக்காக முடிச்சிட்டார். மற்ற சார் வந்து கொஞ்சம் டைம் எடுத்திருந்தார். நிறைய குட்டி குட்டி கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தார். வச்சுருந்துட்டு நம்மளை கொஞ்சம் இங்கிலீஷில் பேச விட்டார். பரவாயில்ல, எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 12 மாதிரி முடிஞ்சது. அப்படியே நான் வரும் பொழுது லோஜன் வெளியில் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அதோட எனக்கு சில்லண்டு இளநியும் வாங்கி வச்சுருந்தார். இதுக்கு பிறகு நாங்கள் போயிட்டு அங்கே ஆஃபீஸில் போயிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வெளியில் வந்து கொண்டிருந்தோம். வெளியில் வர நேரம் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸ் இல்லையா, ஸோ அப்போ என்ன நடந்தது அப்படின்னு தொடர்பாக நாங்கள் பேசிக்கொண்டு வந்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் வார நேரம் ஒரு 12:30 அப்படி ஆகிட்டது. ஸோ சமைக்கையில் வேறு எங்கேயுமே சாப்பிட முடியாது. அப்போ எல்லாருக்குமே சேர்த்து சாப்பாடு வாங்கி எடுத்துட்டு வார வழியிலேயே வந்து அக்கரைப்பத்தில் வந்து வாட்டர்மெலன் விற்று கொண்டிருந்தாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்தா விற்று கொண்டிருந்தார். என்னென்னா தேன் பழம் தேன் பழம்னு சொல்லி கொண்டிருந்தார். ஸோ நான் சொன்னேன், வாட்டர்மெலன் தேனாக இருந்தால் வந்து அது நல்லதில்லை, தேன் பழம்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழத்தையும் வாங்கி எடுத்துட்டு நல்ல ஒரு நாள். ஏனென்றால் நிறைய நாளைக்கு பிறகு படிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்குள்ளே போயிருக்கு. ஸோ இந்த ஜேர்னி வந்து இன்னும் சில வருஷங்களுக்கு தொடரும். ரொம்பவே பிடிச்சி இங்கிலீஷ் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்கிட்டிருக்கிறேன். எனக்கு நிறைய படிக்க விருப்பம். அதில் ஒரு பகுதியாகத்தான் இந்த Diploma In English போக போகுது. ஸோ எல்லாருமே என்னை ப்ளஸ் பண்ணுங்க, எனக்கு விஷ் பண்ணுங்க. Thank you so much. இன்னும் ஒரு வ்ளாகில் சந்திக்கிறேன். Bye, take care.